ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இந்த சனிப்பெயர்ச்சி வந்து இந்த ஆண்டுல கிடையாது, அடுத்த ஆண்டு தான் சனிப்பெயர்ச்சி, மீன மகா சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் நடைபெறப் போகின்றது. அதுதான் உண்மையான சனிப்பெயர்ச்சி வாக்கிய பிரகாரம். அந்த வாக்கிய பிரகாரம் என்பது முன்னோர்கள் கணக்கின்படி, முன்னோர்கள் ஆதியிலே ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால சப்த ரிஷிகள் கணக்கு வழி தவறாமல் அந்த பிசகாமல் எடுத்து வரக்கூடிய கணக்கு தான் வாக்கிய கணிதம். இடையிலே நம்மவர்கள் புகுந்து கொஞ்சம் குழப்படி பண்ணி திருக்கணிதம்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. அது ஒரு பக்கம் ஓடின்னு இருக்குது. வரை நடைமுறை என்ன அப்படின்னு சொன்னால், பழக்க வழக்கங்களை மாற்றாமல் கோவில்களில் இதை வச்சு தான் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தான் கொண்டாடுவாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த கும்பராசிக்குள்ள வந்த சனி பகவான் அவிட்டம் நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களை கடந்து சதய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்குள்ள சடுகுடு விளையாட்டு விளையாண்டு அந்த விளையாட்டு முடிந்து அடுத்த கட்ட போராட்டத்துக்கு வந்துட்டார். அடுத்த கட்ட ட்ராவல் போராட்டம்னு அவருக்கு என்ன போராட்டம், நம்மளுக்கு தான் போராட்டம். அடுத்த கட்ட போராட்டத்துக்கு, அடுத்த கட்ட ட்ராவலுக்கு வந்துட்டார். அந்த ட்ராவல் என்ன அப்படின்னு சொன்னால், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வருகிற மார்ச் மாதம், அதாவது பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த தேதியில் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் அடி எடுத்து வைக்கிறார். இனி வந்து சதயத்துக்குள்ள திரும்ப ரிட்டர்ன் வரமாட்டார். இந்த சடுகுடு விளையாட்டெல்லாம் அந்த ராகு ராகுவினுடைய சாரத்தில் விளையாட்டை விளையாண்டு வந்து முடிஞ்சிருச்சு. இனி வந்து ரிட்டர்ன் வரமாட்டார். இன்னும் அடுத்து முப்பது வருஷம் கழிச்சு தான் அந்த இடத்துக்கு வருவார். இப்போ அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த கும்ப ராசியிலே பிறந்தவர்கள் அவிட்டம், அந்த அவிட்டத்தை விட்டுருங்கோ, சதயத்தையும் விட்டுருங்கோ. சதயத்தை தான் இப்போ கொஞ்சம் கடுமையாக டார் அடித்து டீர் அடித்து வந்து தாண்டி வந்தாச்சு. அது என்னன்னா, ராசி நாயகன்தான் இருந்தாலும் நமக்கு வேண்டிய யோகத்தை கொடுக்குற அளவு கொடுத்தா தான் அது யோகமாக இருக்கும். கொடுக்குற அளவுக்கு நூறு பங்கு யோகமாக கொடுத்தாருன்னு சொன்னால், அதை ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், யோகமெல்லாம் ஒன்றும் கொடுக்கல, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். எப்படி யோகம்னா, இப்போ ஒரு பத்து கிலோ தங்கத்தை ஒருத்தங்கிட்ட கொடுத்தா சுமந்துட்டு போயிடுவான். சரி, ஒரு பதினஞ்சு கிலோ தூக்கி சுமந்துடலாம். அதுவே ஒரு ஆயிரம் கிலோ தங்கத்தை மூடையை கட்டி தலையில் தூக்கி வச்சு கொண்டு போ அப்படின்னா எப்படி கொண்டு போக முடியும்? அந்த மாதிரி ஒரு விளக்கத்துக்காக சொன்னேன். அந்த மாதிரி ராசி நாயகன் அப்படிங்கிறது மட்டுமல்ல, ஜென்ம நட்சத்திரத்தில் எந்த கிரகங்களிலுமே பிரயாணம் பண்ணக்கூடாது. இது சனி மட்டுமல்ல, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சனி, ராகு, கேது, எந்த கிரகமானாலும் ஜென்ம நட்சத்திரத்தில் வந்து பிரயாணம் பண்ணப்படாது. அப்படி பிரயாணம் பண்றது பண்ற காலத்துல வந்து அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஜாக்கிரதையாகத்தான் இருக்கணும். என்ன ஜாக்கிரதை? அதாவது எல்லாம் சீரும் சிறப்புமாக இருந்தவர்கள் கூட திடீரென்று எதிர்ப்பார்கள் எதிர்ப்பாளர்களாக மாறி போயிடுவாங்க. அதான் விஷயம். அது காரணம் என்னன்னு தெரியாது. காரணமே இல்லாமல் சில பேர் கலண்டுருவாங்க. நட்பாக இருக்கும், காதலியாக இருக்கும், காதலனாக இருக்கட்டும், அல்லங்கில் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய சகத்தோழர்களாக ஊழியர்களாக இருக்கட்டும், உயரதிகாரிகள், அவர்களுக்குள்ளே எப்படி எது வேணாலும் சரி, இனம் புரியாமல் காரணம் சொல்லாமல் கலண்டு விடுறாங்க. அதுதான் அந்த சிக்கல். அந்த காரணத்தை சொல்லிட்டு கலண்டா கூட ஒன்றும் தப்பு இல்லை, காரணமே சொல்லாமல் தான் கலண்டுருவாங்க. திடீரென்று வெறுப்புணர்ச்சி, திடீரென்று பேச்சுவார்த்தையில் கா பகைமையான பேச்சு, வெறுப்பான பேச்சு, இதெல்லாம் இருக்கும். இப்படி நடைபெற போகின்றது இப்போ யாருக்கு அப்படின்னு சொன்னால் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. ரொம்ப ரொம்ப கவனமாக இதில் இருந்துக்கங்க. இதுவரையிலும் ராகுவின் சாரத்தில் அவர் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால பூரட்டாதி ஒன்றும் அப்படி ஒன்றும் தெரியலை. இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்திலே அவர் அடி எடுத்து வைக்கிறார். பதினஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த தேதியில் அவர் டிராவல் பண்ண போகிறாரு. அதை தொடர்ந்து பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ரெண்டில் பயணம். இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பூரட்டாதி மூன்றில் பயணம். இந்த பயணம் அடுத்தபடியாக ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் சமயம் மூன்று மணி பதினஞ்சு நிமிஷம் அளவில் இந்த பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வக்கரம் ஆயிருந்தார். இந்த மறுபடியும் அந்த சடுகுடு விளையாட்ட ஆரம்பிச்சிடுறார். இருபத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ரெண்டில் வக்கரச்சனி. மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ஒன்றில் வக்கரச்சனி. பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பூரட்டாதி ஒன்றில் வக்கர நிவர்த்தி ஆகி அதிசார ஓட்டமாக புறப்படுகிறார். இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ரெண்டில் சனி. ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பூரட்டாதி மூன்றில் நேர்கதி பயணம். நிறைவாக ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதமாகிய மீன ராசியில மீன மகா சனிப்பெயர்ச்சி என்பது நடைபெறும். ஆக இந்த பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியிலே பிறந்தவர்கள் உங்களுடைய பாதம் எத்தனாம் பாதம்னு பார்த்துக்கங்க. குறிப்பா அந்த பாதத்தை கடக்கும் பொழுது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தால் கூட போதும். என்ன கவனம்? பொதுவாக புலால் உண்ணாமை, அதே சமயத்தில் பழக்க வழக்கம் சரியில்லாத நண்பர்களோடு அந்த ட்ராவல், அதாவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் ட்ராவலை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைப்பது. நேர காலம் தெரியாமல் சில இடங்களுக்கு போகக்கூடாது. ஏதாவது ஒரு தகவல் கேட்டால் அது வந்து முழுமையாக அதிகாரப்பூர்வமான தகவல் தானா, நம்பகத்தகுந்த தகவல் தானா, அது நீங்கள் போய் அட்டன் பண்ணணுமா வேண்டாமாங்கிறதை ஒரு தடவைக்கு பல தடவை யோஜனை பண்ணி செய்யுங்க. இது முக்கியம். இது போல் அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் உள்ளவங்க உங்களுடைய கணக்கு வழக்குகளை இப்பொழுதே சரி பண்ணி வச்சுக்கங்க, அது உங்களுக்கு நல்லது. பிரத்தியார் செய்த தவறு கூட உங்கள் மேலே வந்து பழி விழுந்துடலாம். ஆகையினால சாமி என்ன ரொம்ப பயமுறுத்துறாரே அப்படின்னு நினைக்க வேண்டாம். இவைகள்லாம் பல காலங்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூற்று. தனிப்பட்டு விஷயத்தை சொல்லும்போது சில ம கேட்கறது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் ஏற்படும் பொழுதுதான் உங்களுக்கு அந்த வீரியத்தின் தன்மை புரிய வரும். அதான் சொல்கிறாங்க இல்லையா, போதிக்கும் போது தெரியாது, பாதிக்கும் போது தெரியும்னு சொல்லுவா பெரியவா. அதுபோல நான் வந்து போதிக்கின்றேன். ஆகையினால பல அனுபவங்களை கடந்து வந்திருக்கிறேன். பல அனுபவங்கள், அதே போல் பல பேருடைய அனுபவங்கள், ஜாதகத்தை பார்க்கறதுனால பல பேருடைய அனுபவங்களை எல்லாம் பார்த்துட்டு வாரேன். கணவன் மனைவிக்குள்ள திடீர்னு சண்டை வரும், என்னன்னு தெரியாது, ரெண்டு பேருக்குமே காரணம் சொல்ல தெரியாது, ஆனால் சண்டை வந்துடும். எப்படியெல்லாம் இருக்கும். ஆகையினால அதே போல் உயரதிகாரியும் தேவையில்லாமல் உங்களை கூப்பிட்டு கத்தலாம், அல்ல பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். அது இன்னொருத்தன் செஞ்ச தப்புக்கு உங்கள் மேலே தூக்கி பழியை போடலாம். அவருக்கு வந்து அந்த அவன் மேலே வந்து பழி சொல்ல முடியாத அளவுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். ஆகையினால யார் மேலே தூக்கி போடுறதுன்னு பார்ப்பாரு, உங்கள் மேலே தூக்கி போட்டுருவார். இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதாவது ஒரு வாகனம் போய்கொண்டிருக்கின்றது, பத்து பேர் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த பாதையில் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த பாதையில் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வாகனம் வந்து அவங்க மேலே தான் பாயணும், அதான் வேற வழி இல்லை. சரி, வண்டி வாகனத்துக்கு பிரேக்கே பிடிக்கலைன்னு வச்சுக்கிடுவோமே, அந்த மாதிரி வச்சுக்க. போய்கிட்டு இருக்கும்போது இந்த பத்து பேர் காப்பாற்றுறதுக்காக பக்கத்தில் நீங்கள் அந்த ரோட்டு விட்டு விலகி நீங்கள் ஒரு இடத்துல நிற்கிறீங்க. அந்த வண்டி இந்த ஒருத்தரை வேணா போனால் போயிட்டு போகிற பத்து பேரை காப்பாற்றணுமேங்கிறது, பத்து பேர் வந்து தவ தவறான பாதையில் இருக்கிறாங்க, தவறான கோட்டத்துலேயும் இருக்கிறாங்க, தவறான வழியிலையும் இருக்கிறாங்க. பட்சே பத்து பேர் இல்லையா, பத்து பேரை காப்பாற்றணுங்கிறதுக்காக உங்களை வந்து பலிகடாவாக்குறது போல. இது வந்து ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், இதை தப்பாக நினச்சிக்கிடாதுங்க. அந்த மாதிரியாக சம்பவங்கள் நடக்கும். இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும்.
சனிக்கிழமை தோறும், அதாவது வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் ரெண்டு கிழையும் கிழமையிலுமே முடிந்த மட்டும் விரதமாகவே இருந்துருங்க. உண்ணாமை விரதம் அப்படிங்கிறத கொஞ்சம் கடைப்பிடிங்க. அப்படி இருக்க முடியலை அப்படின்னு சொன்னால் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய பாதத்தை கடந்து போகின்ற வரைக்கும் சிவனை கெட்டியாக பிடிச்சுக்கங்க. சிவன் அல்லங்கில் ஆஞ்சநேயர் அல்லங்கில் மகாவிஷ்ணு, யாரோ ஒருத்தர். நீங்கள் வந்து நான் மொத்தத்தில் சொல்கிறது வந்து சிவபெருமானை அப்படின்னு சொல்றேன். தர்பை தர்பாரண்ய ஈஸ்வரர் அப்படின்னு சொல்கிறோம். அவர்தான் மூல நாயகனாக விளங்கக்கூடியவர், சனியினுடைய அதிபதியாக விளங்கக்கூடியவர் தர்பாரண்ய ஈஸ்வரர். திருநள்ளாறு கூட இப்போ நீங்கள் போங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், போயிட்டு வந்தால் நல்லது. அதெல்லாம் பாதுகாப்போடு போயிட்டு வரணும். ஒரு குருவின் துணையோடு போயிட்டு வந்தால்தான் நல்லது. அது முறையாக போய் செய்யணும், என்ன செய்யணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் நல்லது. அது இல்லாத பட்சத்தில், போக முடியாத பட்சத்தில் ஒரு சங்கல்பம் போட்டுக்கங்க. இந்த இதெல்லாம் கடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து தரிசனம் பண்ணுறேன் அப்படின்னு போட்டுக்கங்க. அதே போல் தினசரியும் நீங்கள் காத்தால ஸ்நானாதிகளை முடித்த உடனே, அதாவது ஸ்நானாதிக்கும் சாப்பாட்டுக்கும் இடைப்பட்ட கட்டம், ஸ்நானத்தை அதாவது குளித்து முடித்த உடனே அருகாமையில் உள்ள சிவஸ்தலத்தை, சிவன் கோயிலுக்கு போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க, சேவிச்சுட்டு வாங்க, அது போதும். இந்த அர்ச்சனை பண்ணணும் அது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஈசன் முகத்தை தரிசனம் பண்ணிட்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுங்க, அது போதும். அந்த மாதிரி பண்ணிக்கங்க. இது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன்னு சொன்னால் அந்த பூ மீனராசியில் பிறந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் சேர்த்தே தான் சொல்கிறேன். அவர்களுக்கும், ஏனென்றால் பூரட்டாதி ஒன்றில் கால் வச்சாருன்னு சொன்னால் நான்காம் பதத்துக்கும் அதிரும். அது அந்த வைப்ரேஷன் வந்து அங்கே வரைக்கும் தாக்கு பிடிக்கும். அது மட்டுமல்ல, புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் கூட பொருந்தும், விசாகம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கும் கூட பொருந்தும். ஆக இந்த பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம் இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இந்த காலையில குளிச்சு முடிச்ச உடனே சிவ தரிசனம் நல்லது. சரி, கோயிலுக்கு போக முடியாதவங்க, அதாவது ஒரு வருஷம் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சில கட்டுப்பாடுகளில் சில பேர் இருக்க வேண்டி வரும். இந்த குடும்பத்தில் ஒன்று நடந்திருக்கா, அதனால ஒரு வருஷத்துக்கு கோயில் போகக்கூடாதுன்னு வரும். அப்படிப்பட்டவர்கள் அந்த ஓப்பனாக, அதாவது திறந்த வெளியில் பிள்ளையார் இருப்பார் எப்பயுமே. அதுக்காகத்தான் அந்த காலத்தில் வச்சாங்க, அது காரணத்தோடு வச்சிருக்கிறாங்க, அது காரணம் வேற. இதில் வந்து உங் இவங்களுக்கு வந்து இது பயன்பெறலாம். அவங்க வந்து அந்த பிள்ளையாரை போய் சேவிச்சுட்டு வந்தால் போதும். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வாங்க. ஆகையினால சனீஸ்வரன் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், உண்மையான அதாவது கஷ்டத்தை கொடுக்கும் பொழுதுதான் உங்களுக்கு உண்மையானவர்கள் வந்து தெரிய வரும். ஆபத்து காலங்களிலே உதவுபவர்கள் தான் உண்மையானவர்கள். உதவ முடியாட்டாலும் ஆறுதல் சொல்லக்கூடியதாவது அவங்க இருக்கணும். இதெல்லாம் அப்பத்தான் அந்த உண்மையான அந்த பாசம் பிரேமம் வெளிப்படும். சில பேர் வந்து ஆஹா இது இப்படி இருக்கான் பாரு, எஸ்கேப் ஆயிரும், அங்கிட்டு நம்ம அவனை அவன் பார்க்காத மாதிரி நம்ம வாட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி விலகி போயிடுவாங்க. அப்போ அது வந்து உண்மையான நட்பு கிடையாது. இப்படியெல்லாம் இவர்களெல்லாம் எடுத்து காட்டு காட்டி விடுவார் இந்த சனி பகவான். உங்களுக்கு வந்து வாழ்க்கை என்ன என்ன அப்படிங்கிறத தெரிய வைக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. அதிலும் வக்கரகதியாக இருக்கும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
இந்த வக்கரத்தில் வந்து கரிய நிற உடைய வாகனங்கள் அல்லங்கில் கரிய நிறமுடைய விலங்கினங்கள் இவைகள்கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க. கருப்பு நிறமுடைய வாகனங்கள், விலங்குகள் இவை. ஒரு ஒரு பசுமாடு கருப்பாக இருக்குன்னா கூட பசுமாடு தான், ஆனால் கருப்பாக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் எட்டியே இருங்க. இப்படி இந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு சில சிரமத்தை கொடுத்து விடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எட்டியே இருங்க. இது போக உங்களுக்கு வேதை தரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும். வேதை தரக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து அந்த இப்போ உதாரணமாக கன்னி ராசியில பிறந்தவர்கள் உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு உரியவர்கள் வருவாங்க. அந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது கன்னி. அந்த கன்னி ராசியிலே பிறந்தவர்கள்ட்ட வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இது கொஞ்சம் முக்கியம். அது போக மற்றபடி எல்லாமே அது அதுக்காக பகைச்சிக்கிட வேண்டாம், நீங்களாக போய் பகைச்சிக்கிடாதுங்க. கவனமாக இருங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். புலால் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கெட்ட பழக்க வழக்கங்கள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கோங்க. இந்த ஐயப்ப சுவாமிக்கு மாலை போட்டால் எப்படி கொஞ்சம் சுத்தபத்தமாக இருப்பீங்களோ அது போல் மாலை போடாமலே எப்படி இருக்கிறதுக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருந்து கொஞ்சம் சமாளிச்சுக்கங்க. அதாவது மாற்று நடவடிக்கைகள் அப்படிங்கிறது குறு குறுக்கு வழி அப்படிங்கிறது எதையுமே எடுக்க வேண்டாம். குறுக்கு வழியில் அந்த சில வேலைகளை செய்யக்கூடிய நண்பர்களோடு கண்டிப்பாக சேராதுங்க. அதாவது பொய் சொன்னால் அதை நீங்கள் காப்பாற்ற வேண்டியிருக்கும். உண்மையை சொன்னீங்கன்னு சொன்னால் அது உங்களை காப்பாற்றும். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒருத்தரை வந்து பலிகடாவாக்கணும் அப்படிங்கிறதுல நீங்களும் பங்கெடுத்து விடக்கூடாது. ஆக நீங்கள் சொல்லக்கூடிய பொய்க்கு நீங்கள் தான் பொறுப்பு, அதை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டியிருக்கும். அதை உண்மையாக நீங்கள் கொண்டு போக வேண்டியிருக்கும். அது சிரமப்பட்டுரும். பட்ச நீங்கள் உண்மையை சொன்னீங்கன்னா அந்த உண்மை உங்களை காப்பாற்றிடும். இதுதான் முக்கியமான சமாச்சாரம். ஆகையினால இந்த சனியினுடைய பூரட்டாதி டிராவல் பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் மட்டுமல்ல, புனர்பூசம் விசாகம் இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்களும் கவனமாக இருங்கள். வேற ஒன்றும் பெருசாக இல்லை. தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க. முதல்ல நீங்கள் என்ன லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்களோ அந்த லக்கணத்துக்கு சாதகமான தசை ஓடிக்கொண்டிருக்குமே ஆனால் இந்த சனி சனியினுடைய டிராவலை பற்றி பயப்படவே தேவையில்லை. ஒன்றும் பண்ணாது. ஏன்னா தசை வலுவாக இருக்குது. போன ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச புண்ணியம் அறுவடை பண்ணி கொண்டிருக்கும் பொழுது எந்த இடைஞ்சலும் எந்த கஷ்டங்களும் எந்த துன்பமும் உங்களை அணுகாது. அஷ்டவர்க்க பரவல் போட்டு பார்த்தோம்னா ஏறுகான அதாவது ஏககான பேரிகை யோகம் அப்படின்னு இருக்கிறவர்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு தசை என்ன தசை ஓடுனாலும் சரி அது யோகமாக தான் இருக்கும்.
ஃபஸ்ட்டு பரல் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நூறு, நூற்றி அஞ்சு, நூற்றி இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி உள்ளவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் அதாவது பரல்கள் வந்து முதல் கட்ட பரல், ரெண்டாம் கட்ட பரல், மூன்றாம் கட்ட பரல் ஏறு காணமாக ஏக காணமாக ஏறி இருக்க வேண்டும், கீழே இறங்கப்படாது. அப்படி இருந்துச்சு. அப்படி உள்ளவர்களுக்கு நல்ல தசையாக கெட்ட தசையான்னு பார்க்க வேண்டாம், நல்ல யோகமாக தான் இருக்கும். எந்த தசை வந்தாலும் நல்ல யோகமாக தான் இருக்கும். அது அட்டமச்சனே இருந்தாலும் ஒன்றும் செய்யாது. அட்டமச்சனே அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க அவங்க. அந்த மாதிரி ஜாதகத்தை அருகாமையில் உள்ள ஜோசியத்தை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அஷ்டவர்க்கம் இல்லை அப்படின்னா போட சொல்லி கூட நீங்கள் பார்த்துக்கிடலாம். அதை பார்த்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் தைரியமாக நல்லா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தசை யோகமாக இருக்குதா எந்த பிரச்சனையும் கிடையாது. இது வந்து ஒரு பொதுவாக உங்களுக்கு ஒரு தகவலை தெரிவிக்கிறேன். அந்த நட்சத்திரத்தில் ஏன்னா சனி என்பது வந்து பெரிய கிரகம். ஒரு ராசி கட்டத்தை கடப்பதற்கு சராசரியாக முப்பது மாசத்தை எடுத்துக்கிடுறாரு. ஆக ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் கடக்கும் பொழுது வக்ரம், அதிசார ஓட்டம், அஸ்தமனம் இவைகள்லாம் வரும். ஆகையினால இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஏறுறாரு. அந்த பொதுவாக அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதி வரைக்கும் கும்பராசிக்காரர்களில் பூரட்டாதியிலே பிறந்தவர்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். மற்றபடி எல்லாமே நல்லபடியாக இருக்கும். குறிப்பாக இப்போ கும்பராசிங்கிறதுனால பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையில் அது சொல்ல விட்டுட்டேன். நான் கும்பராசின்னு சொன்னால் துன்பராசி அப்படின்னு ஏற்கனவே எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அது நிறைய பேர் கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் அப்படி தான் இருக்குது நான் பார்க்குற கும்பராசிக்காரங்கள்லாம். இருப்பினும் அந்த துன்பத்துக்குள்ளே சில இன்பங்கள், அந்த பெண்களுடைய வசீகரம், உங்களுடைய நடவடிக்கைகள் இதெல்லாம் உங்களுக்கு சற்று ஆறுதலை கொடுத்து கொண்டு வருகிறது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கூட உங்களை நோக்கி பெண்கள் வருகின்ற காரணத்தினால உங்களுக்கு அது கொஞ்சம் இந்த கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு மறந்து போயிடுது. இந்த கட்டத்தில் வந்து பெண்கள் விஷயத்திலும் நீங்கள் கவனமாக இருங்கள். இந்த காதல் அப்படிங்கிற கூட திடீர்னு பிரேக்கப் ஆகும், அல்லைங்கள் பேக்கேஜே ஆயிரும் சில சமயங்கள். இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆகையினால அதை கண்டு உணர்ச்சி வசப்படாமல், அதாவது இமோஷனல் ஆகாமல், ஆங்கிலத்தில் சொன்னால் அத்தனை புரியும், இமோஷனல் ஆகாமல் அடக்க சுடக்கமாக இருந்துக்கங்க. வெற்றி உங்களுக்குத்தான். எப்படினாலும் உங்களை திரும்ப எல்லோரும் உங்களை தேடுவார்கள். ஏன்னா கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படி ஒரு யோகம் உண்டு. எவ்வளோ வெறுத்து போனாலும் கூட கடைசியில் உங்களை மறக்க முடியாது, திரும்ப வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட யோகம் நிச்சயமாக உண்டு. ஆகையினாலே பொறுமை அவசியம். ஈசனை தொழுவது மிக மிக முக்கியம். புலால் உண்ணாமல் பார்த்து கொள்ளுங்கள். தினசரியும் காலையில் குளிச்சு முடித்த உடனே ஈசனை போய் அருகாமையில், பெரிய கோயில் தான் போகணும், அருகாமையில் உள்ள சிவ தரிசனம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. நன்றி, வணக்கம்.